உத்தரையின் கருவை அழிப்பதற்கு பிரமசிரசு என்ற அம்பை ஏவினான் அஸ்வதாமன். அந்த அம்பு கருவில் உள்ள சிசுவை கருகச் செய்தது. உரிய காலத்தில் உத்தரை ஒரு கரிக்கட்டையை பெற்றாள். உத்தரையின் கருவும் அழிந்தது கண்டு பாண்டவர் கதறி அழுதனர். குழந்தை உயிர் பெற்றுவிடும் என்று ஆறுதல் கூறினார் கண்ணன். கரிக்கட்டை உயிர் பெறப்போகும் அதிசயத்தைக் காண முனிவர்களும் மக்கள் பலரும் திரண்டனர். பிரம்மசரிய விரதத்தை சிறிதும் நழுவாமல் கடைபிடித்தவர் யாராவது தொட்டால் கரிக்கட்டை உயிர் பெறும் என்று கண்ணன் கூறினான். பிரம்மசரியத்தில் தம்மை மிஞ்சியவர் எவரும் இல்லை என்று கர்வம் கொண்ட முனிவர்கள் பலர் தொட்டும் குழந்தை உயிர் பெறவில்லை. நான் அக்கரிக்கட்டையை தொடுகிறேன், ஒருவேளை குழந்தை உயிர் பெறலாம் என்று கண்ணன் கூறினான். கண்ணன் பேச்சைக் கேட்ட முனிவர்கள் சிரித்தனர். கண்ணா, நாங்கள் நெடுங்காலம் காட்டிலே தவம் செய்தவர்கள். பிரம்மசரியத்தை உயிரினும் மேலாக மதித்தவர்கள். நாங்கள் தொட்டே உயிர் வராதபோது நீ தொட்டால் உயிர் பெறுமா? உனக்கு 8 பட்டத்து அரசிகள் 16,000 ஆயர் மங்கையருடன் ராச கிரீடை செய்தவன். உன் வாழ்வில் ஒழுக்கம் சிறிதேனும் கடைபிடித்தது உண்டா என்று கண்ணனை ஏளனம் செய்தனர். நான் தொடுவதால் யாருக்கும் நட்டமில்லையே என்று கூறிக்கொண்டே கண்ணன் கரிக்கட்டையை தொட்டான். என்ன வியப்பு! கரிக்கட்டை குழந்தையாகி அழுதது. முனிவர்களின் ஐயத்தை போக்குவதற்காக கண்ணன், முனிவர்களே, நீங்கள் தவத்தால் சிறந்தவர்கள் தாம். பிரம்மசரியத்தை கடுமையாக கடைபிடித்ததும் உண்மையே. ஆனால் உங்கள் உள்மனம் சில சமயங்களில் காமத்தால் பேதலித்தது. நான் பல்லாயிரம் ஆயர் மங்கையரோடு உறவாடியது உண்மை. உலகோர் கண்ணுக்கு நான் போக புருடனாகத் தோன்றினாலும் என் மனம் மாசற்று விளங்கியது. இக்கரிக்கட்டை உயிர் பெற்றதே அதற்குச் சான்று என்று விளக்கினான் கண்ணன்.